தனுசு ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே சுறுசுறுப்பா இருப்பீங்க. எந்த விதமான சவால்களான செயல்களுக்கும் நீங்க துணிச்சலாக இறங்குவீங்க. மற்றவங்க அந்த ஒரு செயலை செய்ய மறுக்கும் பொழுது நீங்க அந்த ஒரு செயலை நான் சந்தோஷமா செய்வேன் அப்படின்னு நீங்க வாங்கி அந்த ஒரு செயலை செய்வீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய நேரம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கிறது இருக்காது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில துரோகங்களும் உங்க கூட இருந்தவங்களும் உங்களுக்கு எல்லா விதமான சூழ்நிலையிலும் உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையாகத்தான் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்திருக்கும். அது ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், ஏன் உங்களுடைய குழந்தைகளாக கூட இருக்கட்டும், அனைவருக்கும் இது கண்டிப்பாக பொருந்தும். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே உங்கள்கிட்ட இருக்கின்ற பணத்தை எடுத்து மற்றவங்களுக்காண்டி செலவழிப்பீங்க. முக்கியமா உங்க கூட சுத்துற நண்பர்களை எப்பொழுதுமே நம்ம கூட வர்றவனை நம்ம தான் பார்த்துக்கணும், அவனை ஒருபோதும் நம்ம பணத்தை செலவழிக்க கூடாது அப்படின்னு நீங்க கடின உழைப்பு போட்டு எவ்வளவோ அளவுக்கு வேலை பார்ப்பீங்க. உங்க வீட்டுல எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் வீட்டுக்கு கூட அந்த அளவுக்கு பணத்தை கொடுக்க மாட்டீங்க. கொடுப்பீங்க, ஒரு அளவுக்கு கொடுத்துட்டு மீதியை உங்களுடைய நண்பர்களுக்காக, நண்பர்கள் நம்ம கூட இருக்கவங்கள எப்பொழுதும் நம்ம பார்த்துக்கிடணும் அப்படின்னு எங்கு சென்றாலும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பதாக இருக்கட்டும், அவர்களுக்கு எங்கு சென்றாலும் செலவுன்னு அனைத்தையுமே நீங்க தான் பார்த்து கொடுவீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு அவசரமா பணம் தேவைப்படும் போது நீங்க உங்களுக்கு செலவழித்த நண்பர்களிடம் கேட்பீங்க. அதுவும் ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி தான் நீங்க கேட்பீங்க. குடுறா, நான் உனக்கு திருப்பி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு நேரத்துல நீங்க கேட்பீங்க. கண்டிப்பா உங்களுடைய நண்பர்கள் இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு உதவ மாட்டாங்க. உங்கள்கிட்ட பணம் இல்லோ அப்படின்னு தெரிந்த உடனேயே உங்களை விட்டு அவர்கள் விலகி இருப்பார்கள். இதை இந்த ஒரு நாள்ல தான் நீங்க புரிந்துக்கிடுவீங்க. இந்த ஒரு நேரத்துல நீங்க புரிந்துக்கிடுவீங்க, பணம் இருக்கும்போது மட்டும்தான் நம்மளை தேடி வராங்க. பணம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா நம்மளை அவங்க தேடி வர்றது கிடையாது. எனவே நம்ம இந்த ஒரு நேரத்துல இருந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்குன்னு யார் இருக்காங்க, நமக்குன்னு யார் உதவி பண்றாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு அவங்க கூட நம்ம இருக்கிறது தான் நமக்கு மிகவும் நல்லது அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு விஷயத்த இந்த ஒரு நேரத்துல நீங்க புரிந்துக்கிடுவீங்க. கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு புரிவதற்கு ரொம்பவும் நேரங்களும் காலங்களும் வருஷங்களும் கூட ஆயிருக்கலாம். ஆனா இந்த ஒரு விஷயத்த இந்த ஒரு நாள்ல நீங்க புரிந்து கொள்வது உங்களுக்கு பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்பொழுதும் நீங்க புரியாம அவங்களுடனே அவங்களுக்காண்டி செலவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு பெரிய அளவுல ஒரு ஆபத்துல போய் முடிஞ்சிடும். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து, ஏதாவது உங்க உயிருக்கே ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்ப கூட அவங்க வந்து உங்களுக்காண்டி நிக்க மாட்டாங்க. எனவே உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நண்பனையாவது நீங்க இந்த ஒரு நேரத்துல தேர்ந்தெடுத்து வைத்துக்கோங்க. கண்டிப்பா அந்த ஒரு நண்பன் உங்களுடன் இருப்பான். ஆனா அது யாருன்னு நீங்க கண்டுபிடிங்க. கண்டுபிடித்து அவனுடன் நீங்க இருங்க. அவனுக்காண்டி பணத்தை செலவழிங்க, என்னன்னாலும் பண்ணுங்க. திருப்பி நீங்க பண்ணின அளவுக்கு அவனும் உங்களுக்கு திருப்பி செய்வான். அப்படிப்பட்ட ஒரு நண்பனா கண்டிப்பா அவன் உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கு இந்த ஒரு நேரத்துல வியாபாரம் சூடு பிடிக்கவே மாட்டேங்கி. மற்ற நாட்களை விட இன்று மந்தமா தான் இருக்கு. அதுவும் இல்லாம இதுக்கு முன்னாடி வியாபாரம் தொடங்கின புதுசுல அந்த அளவுக்கு வியாபாரம் இருந்துச்சு. ஆனா இப்போ சூடு பிடிக்கவே இல்லை, ரொம்ப மந்தமா போய்கிட்டு இருக்கு. எனக்கு ஒரு நாளைக்கு இந்த வருகின்ற லாபத்தை வைத்து நான் குடும்பத்தையே ஓட்ட முடியல அப்படிங்கிற மாதிரி நீங்க கூறுவீங்க. கண்டிப்பா இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய புது வாடிக்கையாளர்கள் கண்டிப்பாக அதிகரிப்பாங்க. அதிக அளவுல ஆர்டரும் உங்களை தேடி வரும். உங்களுடைய வியாபாரம் எதுக்கு இப்படி நடக்குது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வாடிக்கையாளர்களிடம் உங்களுடைய பேச்சை வந்து கரெக்டா வச்சுக்கிடணும். அதாவது வாடிக்கையாளர்களை கவரும்படி நீங்க பேசணும். வாடிக்கையாளர்கிட்ட எரிஞ்செரிஞ்சு விழுந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வியாபாரம் இன்னும் மந்தமாகத்தான் செல்லும். எனவே முடிந்த அளவுக்கு சிரிப்புடன் வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் நீங்க கண்டிப்பா பேசுங்க. கண்டிப்பா அது பெரிய அளவுல உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். எனவே இந்த ஒரு செயலை மட்டும் நீங்க செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதே போல உங்களுடன் வேலை பார்க்கிறவர்களையோ உங்களுக்கு கீழே வேலை பார்க்கிற அனைவரையுமே நீங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபராக கூறி அவங்ககிட்ட வேலை சொல்லுங்க. கண்டிப்பா அவங்க மனநிறைவுடன் பண்ணுவாங்க. நீங்க ஒரு வேலைக்காரனை போல பயன்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பா அவன் பெரிய அளவுல மனசளவுல நொந்து விடுவான். இதனால அவன் விரும்பி உங்க கூட வந்து வேலை செய்ய மாட்டான். ஒரு ஏதாவது ஒரு காரணம் இல்லாம அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் தான் உங்க கூட வந்து அவன் வேலை செய்வான். எனவே இந்த ஒரு நேரத்துல முடிந்த அளவுக்கு உங்க கூட வேலை பார்க்குறவங்களையும் சரி, உங்க கடைக்கு வருகின்ற வியாபாரத்துக்கு வருகின்ற வாடிக்கையாளர்கள் அனைவரையும் முடிந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்தும் வகையில், கவரும் வகையில், அவங்களுடைய மனது புண்படுத்தாத வகையில் அவர்களிடம் நீங்கள் நடந்து கொள்ளுங்க. கண்டிப்பா பெரிய அளவுல வியாபாரத்திலையும் தொழிலையும் நீங்கள் நினைத்த அளவுக்கு உங்களுக்கு லாபங்களும் நினைத்த அளவிற்கு வாடிக்கையாளர்களும் உங்களை தேடி வருவார்கள். எனவே இதனை மட்டும் உங்களுடைய வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அனைத்திலும் நீங்க பயன்படுத்துங்க. பெரிய ஒரு கெட்டிக்கார திறமையானது உங்களிடம் வந்துவிடும். உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உங்களை இந்த ஒரு நாள்ல ஆதரிப்பாங்க. நீண்ட நாட்களாக உங்களை எதிர்த்து கொண்டிருந்த நண்பர்களோ, எதிர்த்து கொண்டிருந்த உயர் அதிகாரிகளோ அனைவரும் இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய திறமைகளை பார்த்து இந்த ஒரு நேரத்தில் அவர்களே வந்து பாராட்டுவாங்க. அது மட்டும் இல்லாம நான் தான் உன்னை தெரியாம புரிஞ்சுக்கிட்டேன், மற்றவங்க கூறுற மாதிரி நீ இப்படித்தான் இருப்பியோ அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணத்துல இத்தனை நாட்கள் உன்னை நினைச்சுக்கிட்டேன், ஆனா நீ உனக்குள்ள இவ்வளவு திறமை இருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு நேரத்துல நீ வெளிப்படுத்திருக்க, அது பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை உனக்குள்ள ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி உங்க கூட வேலை பார்க்குறவங்களும் சரி, உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இடையில் பெரிய அளவுல ஒரு சொந்தம், ஒரு பந்தமானது இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக ஏற்படும். சுப காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு கைகூடும். நீண்ட நாட்களா உங்களுடைய வீட்டுல ஏதாவது சுப காரியங்கள் நடத்தணும், அது உங்களுக்கு தள்ளிப்போய்கிட்டே இருக்கு. காசு பிரச்சனையாக இருக்கட்டும், வேறு ஏதாவது குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்துல அந்த சுபகாரியங்கள் நடப்பதற்கான வேலைகள் அனைத்தும் கண்டிப்பாக நடக்கும். நீண்ட நாட்களாக தள்ளி வைத்த அனைத்து விதமான சுபகாரியங்களும் உங்களுடைய வீட்டில் இன்று நடந்து கண்டிப்பாக பெரிய அளவில் ஒரு நன்மை, பெரிய அளவில் உங்களுடைய குடும்பங்களும் சொந்த பந்தங்களும் அனைவரும் வந்து பெரிய அளவுல அந்த ஒரு சுபகாரியத்தை நடத்துவதற்கான வாய்ப்பு இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். எனவே இந்த ஒரு சுபகாரியத்தை நீங்க நடத்தும் பொழுது நீங்கள் உறுதுணையாக இருப்பது மிகவும் நல்லது. வெளிநாட்டு செய்தி உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கும். நீங்க நினைத்த நபரோ நினைத்த வேலையோ உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக வெளிநாட்டு மூலமாக கிடைக்கும். இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணியிருப்பீங்க.
இல்லைன்னா இன்டர்வியூக்காக இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வர சொல்லுவாங்க. நீண்ட நாட்களாக வெளிநாட்டுக்கு போகணும், இந்த ஒரு சம்பளமானது எனக்கு கிடைக்கணும், படித்த வேலைக்கான ஒரு வேலைனா அது அங்கே தான் எனக்கு கிடைக்கும், எனக்கு ஏற்ற சம்பளமும் அங்கே தான் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நீண்ட நாட்களை நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் ட்ரை பண்ணுங்க. வெளிநாட்டு செல்வதற்கான அனைத்து விதமான செயல்களும் அனைத்து விதமான செய்திகளும் உங்களை தேடி வரும். அதுவும் இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த அளவுக்கு இந்த ஒரு நேரத்தில் வெளிநாட்டு வாழ்க்கையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு வேலைக்கு செல்லணும், ஏதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அனைத்திலும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு வெற்றியானது உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். இதனால் பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகள் இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. எனவே நீங்கள் கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி அந்த ஒரு கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையுடன் இருங்க. கவனமா இந்த ஒரு நாளுக்குள்ள கொடுத்துரு, இந்த ஒரு நாளுக்குள்ள நீ வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து கூறிக்கோங்க. முடிந்த அளவுக்கு ஒருவருக்கொருவர் கொடுக்க பண விஷயத்துல வந்து ஒருவருக்கொருவர் நேர்மையுடன் இருப்பது மிகவும் நல்லது. நீங்களும் நேர்மை இல்லாம தேவையில்லாத செயல்களை பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் உங்களுக்கும் இடையில் தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த ஒரு நேரத்தில் ஏற்படும். அது யாராக இருந்தாலும் சரி, பணத்தினால் உங்களுடைய நட்பு கூட இந்த ஒரு நேரத்துல பிரிய தொடங்கும். உங்களுடைய உறவுகளும் இந்த ஒரு நேரத்தில் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்பும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பணத்தினால எல்லா விதமான பிரச்சனைகளும் ஏற்படும். எனவே கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல நீங்க மிகவும் கவனத்துடன் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக ஏற்படும். எனவே முடிந்த அளவுக்கு உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. பெண்கள் விரும்பிய பொருட்களை இந்த ஒரு நேரத்துல நீங்க வாங்குவீங்க. இதனால பெரிய அளவுல உங்களுக்கு நன்மைகளானது இந்த ஒரு நேரத்தில் உங்களை தேடி வரும். நீங்க நீண்ட நாட்கள் உங்களுடைய வீட்டுக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கணும், நகை எடுக்கணும், ஏதாவது ஒரு பொருட்களை நீங்க வந்து உங்களுடைய வீட்டுல வாங்கி வைக்கணும் அப்படின்னு நீங்க நீண்ட நாட்களை நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக அந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி வைப்பீங்க. இதனால உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களும் உங்களுடைய கணவர்களும் இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக சந்தோஷப்படுவார்கள். உங்களுடைய குழந்தைகளும் அந்த ஒரு பொருளை விரும்பி பயன்படுத்திக் கொள்வார்கள். அனைவரும் பயன்படுத்தும்படி அந்த பொருளானது இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எனவே இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு பிடித்த பொருட்களை கண்டிப்பாக வாங்குவீங்க. இதனால பெரிய அளவுல நீங்க நினைத்த மாதிரி அந்த ஒரு பொருளை உங்க நினைத்த அந்த ஒரு துட்டுக்குள்ள நீங்க வாங்குவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. மறக்காம இந்த ஒரு நேரத்துல தனுசு ராசி அன்பர்களாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். மறக்காம உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும்.